4 time probability of x is equal to 4 is equal to probability of x is equal to 2 மற்றும் n is equal to 6 எனும்படி உள்ள ஈருறுப்பு பரவல், அதன் சராசரி மற்றும் திட்ட விலக்கம் ஆகியவற்றை காண்க. ஸோ நமக்கு இங்கே ஈருறுப்பு பரவல் அப்படின்றது அதனுடைய நிகழ்தகவு நிறை சார்பு கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். So 4 probability of x is equal to 4 is equal to probability of x is equal to 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கானது ஈருறுப்பு பரவல் சம்பந்தப்பட்டது. So x follows binomial n comma p, அதனால அதனுடைய நிகழ்தகவு நிறை சார்பு, அதாவது probability of capital X is equal to small x, this is equal to ncx p power x q power n minus x. Okay, so இங்கே x is equal to 0 1லேருந்து n வரைக்குள்ள வேல்யூஸை வந்து எடுக்கும். ஸோ இப்போ நமக்கு என்னது, இங்கே n is equal to 6ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ n வந்து என்னது 6. இதுக்கு நம்ம இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாம். So 4 times probability of x is equal to 4 அப்படிங்கிற என்னது 6C4. Okay, அதுக்கப்புறம் என்னது p power 4 q power 6 minus 4 this is equal to இங்கே 6C2. Okay, p power 2 q power 6 minus 2. நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். அதாவது என்னது, நமக்கு இங்கே NCR is equal to NCN minus R அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது, எண்ணுக்கு பதிலாக 6 இருக்குது, 6க்கு பதிலாக 4 இருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம், நமக்கு இங்கே 6C4 is equal to 6C2. So இந்த காரணத்தினால இது ரெண்டும் சமம். ஸோ அதனால இதை கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே p power 2 வந்து இந்த p power 4ஓட கேன்சல் பண்ணால் இங்கே p power 2 மட்டும் இருக்கும். ஸோ இப்போ பேலன்ஸ் இருக்கிறது என்னது, 4 p square, இங்கே q power 6 minus 4ங்கிறது q square, this is equal to இங்கே வந்து என்னது q power 6 minus 2ங்கிறது q power 4. So இப்போ நான் இந்த q ஸ்கொயரை வந்து கேன்சல் பண்ணால் இங்கே பவர் 2 மட்டும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து q is equal to 1 minus p அப்படின்னு தெரியும். ஸோ இங்கே 4p square is equal 1 minus p the whole square. அது வந்து என்ன நமக்கு இங்கே 1 square minus 2 times 1 பெருக்கல் p plus p square. Okay, so இப்போ எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன் நான். இங்கே 4p square minus p square, அதுக்கப்புறம் இங்கே plus 2p, இது minus 1 is equal to 0. So இங்கே வந்து என்னது 3p square plus 2p minus 1 is equal to 0 இருக்குது. இதை நான் எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா 3p square minus p plus 3p minus 1 is equal to 0.
ஸோ இந்த ரெண்டு டேர்ம்ல நான் வந்து வெறும் பியை மட்டும் தான் வெளியில் எடுக்க முடியும். ஸோ மீதி என்ன இருக்குது நமக்கு இங்கே 3p minus 1 இருக்குது. ஸோ ப்ளஸ் இந்த ரெண்டு டேர்ம்ல வந்து என்னது 1 வந்து காமனாக வெளியே எடுக்க முடியும். ஸோ மீதி என்ன இருக்குது 3p minus 1 is equal to 0 இருக்குது. இந்த ரெண்டுல பொதுவாக என்னது 3p minus 1 வெளியே எடுக்கலாம். மீதி என்ன இருக்குது இங்கே p நடுவில் கூட்டல் இங்கே வந்து என்னது 1 is equal to 0. ரெண்டு நம்பர் பெருக்கும்போது பூஜ்ஜியமாக இருக்குது அப்படின்னா ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒன்று பூஜ்ஜியமாக இருக்கணும். ஸோ 3p minus 1 is equal to பூஜ்ஜியமாக இருக்கணும், அல்லது p plus 1 is equal to பூஜ்ஜியமாக இருக்கணும். ஸோ p plus 1 பூஜ்ஜியம் அப்படின்னா என்னது p is equal to minus 1. இங்கே 3p minus 1 is equal to 0 அப்படின்னா என்னது 3p is equal to 1, p is equal to 1/3. So p அப்படிங்கிறது வந்து நமக்கு நிகழ்தகவு அப்படிங்கிற காரணத்தினால அது 1/3 தான் இருக்கும், நெகட்டிவா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. Okay, so p is equal to 1/3, q is equal to 1 minus p is equal to 1 minus 1/3 is equal to 2/3. So p கண்டுபிடிச்சாச்சு, q கண்டுபிடிச்சாச்சு, n கொடுத்துருக்குறாங்க. ஸோ பேலன்ஸ் நம்ம வந்து எழுதிடலாம். ஸோ இப்போ நமக்கு கேட்டிருக்கிறதுக்கான ஆன்சர் வந்து பண்ண போகிறோம். ஸோ நிகழ்தகவு நிறை சார்பு. ஸோ இதுதான் formula. So probability of x is equal to x this is equal to nCx. என்னங்கிறது என்னது நமக்கு 6cx. Okay, அதுக்கப்புறம் p அப்படிங்கிறது என்னது 1/3. So p power x. Okay, அடுத்து q அப்படிங்கிறது என்னது 2/3. So q power n minus x. Okay, so இங்கே x உடைய மதிப்பானது 0 1, அதுல இருந்து என்னது nல ஏதாவது ஒரு மதிப்பாக இருக்கும். அடுத்து சராசரி ஃபார்முலா என்னது np this is equal to என்னங்கிறது என்னது 6, p அப்படிங்கிறது என்னது 1/3. ஸோ நமக்கு என்னது 2. ஓகே, ஸோ திட்டவிலக்கத்துக்கு ஃபார்முலா என்னது ஸ்கொயர் ரூட் ஆஃப் NPQ, அதாவது NPQங்கிறது பரவற்படி, அதனுடைய வர்க்கமூலம் தான் திட்ட விலக்கம். So this is equal to square root of என்னங்கிறது என்னது 6, p அப்படிங்கிறது என்னது 1/3, q அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்கே 2/3. ஓகே, ஸோ நமக்கு இங்கே 1 3 3 2 3 6. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா இங்கே 2 பெருக்கல் 2 இருக்குது, அதனால ரூட்டை விட்டு அது வெளியில வந்துடும். இங்கே வந்து என்னது 1 3 மட்டும் தான் இருக்குது. ஸோ 2/3. ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.